அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பெரியாழ்வாரோட இரண்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழி பிள்ளை விளையாட்டு. கண்ணன் வந்து தன்னோட சின்ன வயசுல பண்ற குறும்புகளெல்லாம் பெரியாழ்வார் இந்த பத்து பாசுரங்கள்ல பாடியிருக்கார். என்னன்னா ஒரே நாள்ல பண்ண குறும்பு கிடையாது. பெரியா பெரியாழ்வார் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆய்ச்சியரோட வீட்டுல என்னெல்லாம் குறும்பு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத பத்து பாசுரங்களா பாடியிருக்கார். அதை நம்ம இன்னைக்கு அனுபவிக்கலாமா? வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்பிடையிட்டு அதன் ஓசை கேட்கும் கண்ணபிரான் கற்ற கல்வி தன்னை காக்க கில்லோம் உன் மகனை காவாய். புன்னேர் புலிப்பைத்தால் ஒக்கும் தீமை புரைபுரையால் இவை செய்ய வல்ல அன்னர் கண்ணான் ஓர் மகனை பெற்ற அசோதை நங்காய் உன் மகனை கூவாய். கண்ணன் என்னன்னா தான் வீட்டுல திருடுறது இல்ல, பிறர் வீட்டுல போய் திருடுறது தான் பாடியிருக்கிறீங்க. பிற வீடுகளில் மண்பானையில் வைக்கப்பட்டிருந்த வெண்ணெயை திரு அதை முழுமையா சாப்பிட்டுட்டு வெறும் பானை என்ன பண்ணானா அப்படியே போட்டுட்டு வரலாமோன்னு அதையும் செய்ய மாட்டானோ. அதை கல்லுல போட்டு உடைச்சிட்டு அந்த சத்தம் வரும் பாருங்க, அதை மகிழ்ச்சியா பார்ப்பானோ. இது மாதிரி வம்பு செய்வதையே கல்வியாக கற்றிருக்கிறான் உன் மகன். அதனால எங்களால அவனை தடுக்க முடியல, நீ ஏன் அவனை தடுக்கணும் யசோதை, நீ இதை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அது என்னன்னா கையில புண்ணு ஏற்பட்டுடுதுன்னு வச்சுக்கோங்களேன், புளியை கரைச்சா கையில அந்த புண்ணு மேல பட்டா ரொம்ப எரியுமா, அது மாதிரி இருக்கும் உன் பையன் பண்ற லீலைகள்லாம். பொழிவது போல் வீடுகள் தோறும் சென்று தீராத விஷமம் செய்யும் திறமை திறமைக்கே உரியவனா இருக்கான் உன் மகன். தன் அண்ணனுக்கு ஒப்பான மகனாய் பெற்ற யசோதை உன் மகனை அழைத்துக்கொள் என்கின்றனர் ஆய்ச்சியர். திருவுடை பிள்ளைதான் தீயவாறு தேக்கும் ஒன்றுமிலன் தேசுடையன் உருக வைத்த குடத்தோடு வெண்ணெய் உறிஞ்சி உடைத்திட்டு போந்து நின்றான். அருகிருந்தார் தம்மை அநியாயம் செய்வதுதான் வழக்கோ? யசோதாய் வருக என்று உன் மகன் தன்னை கூவாய், வாழ ஒட்டான் மதுசூதனனே. வேறு ஒரு இடைச்சி யசோதையை பார்த்து சொல்றா, செல்வம் உடைய உன் பிள்ளை தீய செயல் செய்ய சிறிதும் பயப்படுவதில்லை, அதை செய்வதில் பெருமை வேறு கொள்கிறான். நான் உருக்குவதற்காக வைத்த வெண்ணையை முழுவதுமாக விழுங்கிவிட்டு அக்குடத்தையும் போட்டு உடைத்து விட்டு வந்து நிற்கின்றான். உன் வீட்டின் அருகில் உள்ள எங்களை இப்படி இவன் கஷ்டம் கொடுக்கலாமா? உன் மகனை கூப்பிட்டுக்கொள், இல்லையென்றால் இந்த மதுசூதனன் எங்களை வாழவிட மாட்டான் என்கிறாள். கொண்டல் வண்ணா இங்கே போதராயே, கோயிற் பிள்ளாய் இங்கே போதராயே, தென் திரை சூழ் திருப்பெயர் கிடந்த திருநாரணா இங்கே போதராயே, உண்டு வந்தேன் அம்மம் என்று சொல்லி ஓடி அகம்புக ஆய்ச்சி தானும் கண்டு எதிரே சென்று எடுத்துக்கொள்ள கண்ணபிரான் கற்ற கல்விதானே. காளமேகத்தின் நிறத்தை ஒத்தவனே, திருவரங்கச் செல்வனே, தெளிந்த நீரால் சூழ்ந்த திருப்பேரில் சயனித்தவனே, ஸ்ரீமன் நாராயணா பால் உண்ணவா இங்கே என்று யசோதை கண்ணனை செல்லம் கொஞ்சி அழைக்கிறாள். நான் உணவு உண்டு விட்டேன், நீ நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஓடுறான். அவனை எதிர்கொண்டு தூக்கி தன் இடுப்புல வச்சு சொல்றா, கண்ணா கல்வி கத்துண்ட கல்வி இதுதானா அப்படின்னு வியந்து பாக்குறா யசோதை. பாலை கறந்து அடுப்பு ஏற வைத்து பால்வளையாள் என் மகள் இருப்ப மேலே அகத்தே நெருப்பு வேண்டி சென்று இறை பொழுது அங்கே பேசி நின்றேன். சால கிராமம் உடைய நம்பி சாய்த்து பருகிட்டு போந்து நின்றான். ஆலை கரும்பின் மொழி அணைய யசோதை நங்காய் உன் மகனை கூவாய். ஒரு ஆய்ச்சி சொல்றா யசோதை கிட்ட, கரும்பு ஆலையில இட்டு பிழியும் போது ஏற்படும் ஓசையை ஒத்த இனிய மொழியில் பேசுபவளே, என்னோட பொண்ணு வந்து பாலை கறந்து அடுப்புல வச்சு காய்ச்சறதுக்காக வச்சிருந்தா. நான் பக்கத்து வீட்டுக்கு போய் ஒரு நெருப்பு வாங்கிட்டு வரலான்னு போனேன். ஒரு நிமிஷம் அங்க பேசியிருப்பேன், அவ்வளவுதான். அதுக்குள்ள இந்த சால கிராம மூர்த்தியான உன் பிள்ளை என்ன பண்ணா, பாத்திரங்கள் எல்லாம் சாச்சு பால் அன்னத்தையும் குடிச்சிட்டு ஒண்ணுமே தெரியாதவன் போல இங்க வந்து நிக்கிறான் பார், உன் மகனை கண்டிச்சு அழைச்சுக்கொள் அப்படின்னு சொல்றா.
போதற்கண்டாய் இங்கே போதற்கண்டாய் போதரேன் என்னாதே போதற்கண்டாய் ஏதேனும் சொல்லி அசலகத்தார் ஏதேனும் பேச நான் கேட்க மாட்டேன். கோதுகலம் உடைய குட்டனே ஓ குன்று எடுத்தாய் குடமாடு கூத்தா வேத பொருளே என் வேங்கடவா வித்தகனே இங்கே போதராயே. யசோதை கண்ணனை தங்கிட்ட வரும்படி கூப்பிடுறா. ஆனா அவனும் வரமாட்டேங்கிறான். கண்ணா, அண்டை வீட்டுக்காரர்கள் கோபமாக பேசி ஏதேனும் உன் மேல பழி சொன்னா என்னால தாங்கிக் கொள்ள முடியல. எல்லோராலும் விருப்பப்படுகிறவனே, மலையை விரலால் தூக்கி பிடித்தவனே, குடங்களை கைகளில் எடுத்து எரிந்து எரிந்து கூத்தாடுபவனே, வேதங்களின் உட்பொருளே என் வேங்கடவா என அனைவரும் போற்றும் திருவேங்கடத்தில் நின்று அருள்பவனே, அனைத்து வித்தைகளுக்கும் இருப்பிடமானவனே, கண்ணா சீக்கிரம் என்னிடம் ஓடி வந்து விடு அப்படின்னு யசோதை கூப்பிடுறா. சென்னல் அரிசி சிறுபருப்பு செய்த அக்காரம் நறுநெய் பாலால் பனிரெண்டு திருவோணம் மட்டேன் பண்டும் இப்பிள்ளை பரிசு அறிவன் இன்னம் முகப்பன் நான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிவிட்டு போந்து நின்றான். உன் மகன் தன்னை யசோதாய் நங்காய் கூவிக்கொள்ளாய் இவையும் சிலவே. அழகிய யசோதையே, பனிரெண்டு திருவோண திருநாட்களில் விரதத்தை முன்னிட்டு சென்னல் அரிசி, பருப்பு, வெல்லம், வாசனை மிக்க நெய், பால் சேர்த்து நான் சமைத்த பக்ஷணங்களை ஒன்று விடாமல் விழுங்கிவிட்டு இன்னும் என்ன சாப்பிட இருக்கிறது என்று கேட்பது போல் உன் பிள்ளை வந்து நிற்கிறான். உன் பிள்ளையின் இந்த விஷமத்தனத்தை நன்கு அறிவேன். சிலவற்றை மட்டுமே கூறினேன். அவனை அழைத்துக்கொள் அப்படின்னு சொல்றாய் நூறு ஆய்ச்சி. கேசவனே இங்கே போதராயே, கில்லேன் என்னாது இங்கே போதராயே, நேசமில்லாதார் அகத்து இருந்து நீ விளையாடாதே போதராயே, தூசணம் சொல்லும் தொழுதையா தொழுதை மாறும் தொண்டரும் நின்ற இடத்தில் நின்று தாய் சொல்லு கொள்வது தன்மம் கண்டாய் தாமோதரா இங்கே போதராயே. அசோத கண்ணன்ட்ட நீ இங்கே வரமாட்டேன் என்று சொல்லாதே, என் அருகில் வா, உன்னை விரும்பாதவர்கள் வீட்டில் நீ போய் விளையாடாமல் இங்கே வந்துவிடு. இடைச்சியர்களின் வேலையாட்கள் உன்னை பழி சொல்லி திட்டுகிறார்கள், அவர்கள் அருகில் செல்லாதே, தாய் சொல்வதை கேட்டு நடப்பது தர்மமாகும், ஆகையால் நான் சொல்வதை கேள் அப்படின்னு சொல்றா யசோதை. கண்ணல் லட்டுபத்தோடு சீடை காரள்ளின் உருண்டை கலத்திலிட்டு என் அகம் என்று நான் வைத்து போந்தேன். இவன் புக்கு அவற்றை பொருத்தி போந்தான். பின்னும் அகம் புக்கு உரியை நோக்கி பிறங்கு ஒளி வெள் வெண்ணையும் சோதிக்கின்றான். உன் மகன் தன்னை யசோதாய் நங்காய் கூவிக்கொள்ளாய் இவையும் சிலவே. வேற ஒரு ஆய்ச்சி வந்து சொல்றா யசோதை கிட்ட, பாகு கலந்து பிடிச்ச லட்டு, சீடை, எள்ளுருண்டை எல்லாத்தையும் என்னோட வீட்டு பாத்திரத்துல வச்சு என்னோட வீடு தானேன்னு வச்சு பூட்டிட்டு போனேன். நான் வெளியில போன ச போன சமயமா பார்த்து உன் மகன் என்ன பண்ணா அதெல்லாம் ஒன்று விடாம சாப்பிட்டு பிறகு உள்ள திரும்பவும் உள்ள வந்து மேல இருக்கிற உரி மேல இருக்கிற வெண்ணைய வெண்ணெய் இருக்கிறதான்னு பாக்குறான். இவை அவன் செய்யும் குறும்புகளில் ஒரு சில மட்டுமே, உடனே அவனை அழைத்துக்கொள் அப்படின்னு சொல்றா அந்த ஆய்ச்சி. சொல்லில் அரிசி படுத்தி நங்காய் குழலுடையான் உன் பிள்ளைதானே, இல்லம் புகுந்து என் மகளை கூவி கையில் வளையை கழற்றி கொண்டு கொள்ளையில் நின்றும் கொணர்ந்து விற்ற அங்கு ஒருத்திக்கு அவ்வளை கொடுத்து நல்லன நாவற்பழங்கள் கொண்டு நான் அல்லேன் என்று சிரிக்கின்றானே. வேற ஒரு ஆய்ச்சி வந்து என்ன பண்றா, திரும்பவும் வந்து உன்னோட பையன் என்னோட வீட்டிற்கு வந்தான், என் மகள் கையில போட்டுருக்கிற வளையலெல்லாம் கழட்டி வாங்கிட்டு பின்னாடி நாவல் பழம் விற்கிறா இல்லையா அவள்கிட்ட கொடுத்துட்டு அந்த வளையலுக்கு பதிலாக நாகல் ப நாவல் பழங்கள் எல்லாம் வாங்கி தின்னுட்டு இருக்கான். இப்ப பாரு ஒண்ணுமே நான் செய்யலையே அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து நிற்கிறான். நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு வேற என்கிட்ட வாதாடுறான். அதோட மட்டும் இல்லாம என்னை பார்த்து சிரிக்கவும் செய்யறான். நான் பத்தியா பண்ணிட்டேன் பத்தியா அப்படின்னு ஏளனமா வேற சிரிக்கிறான் என்ன. வண்டு கழித்து இறைக்கும் பொழிசு வருப்புணர் காவிரி தென்னரங்கன் பண்டு அவன் செய்த கிரீடை எல்லாம் பட்டர்பிரான் விட்ட சித்தன் பாடல் கொண்டு இவை பாடி குனிக்க வல்லார் கோவிந்தன் தன் அடியார்களாகி என் திசைக்கும் விளக்காகி நிற்பார் இணையடி என் தலை மேலனவே.
வண்டுகள் தேனை பருகி ஆரவாரம் செய்யும் சோலைகள் சூழ்ந்த நீர் பொங்கி புரளும் காவிரி சூழ் திருவரங்கத்தில் வாசம் செய்யும் பெருமான் முன் செய்த லீலைகளாக விஷ்ணுவை எப்பொழுதும் மனதில் தியானம் செய்யும் வில்லிபுத்தூர் பெரியாழ்வார் இப்பத்து பாசுரங்களை பாட வல்லவர்கள் கோவிந்தன் அடிபணிவர்களாகி எட்டு திக்கும் விளக்கு போல் ஞான தீபமாக பிரகாசிப்பர். அப்பேற்பட்ட அடியவர்களின் திருவடிகள் என் முடியை அலங்கரிக்கட்டும் என்று ஆழ்வார் கூறுகிறார்.